தாய் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். சூரிய நாராயண சாஸ்திரி என்ற பரிதிமாற் கலைஞர் தமிழுக்கு முதல் முதலில் உயர் தனி செம்மொழி என்ற அடையாளத்தை பெற்று தந்தவர். தமிழ் மீது கொண்ட பற்றின் காரணமாக தன்னுடைய இயற்பெயரான சூரிய நாராயண சாஸ்திரியை மாற்றி பரிதிமாற் கலைஞர் என்று பெயரிட்டு கொண்டார். அதாவது தமிழில் பல இலக்கண இலக்கிய வரலாற்று நாடக நூல்களை இயற்றி தமிழுக்கு தனி பெருமை சேர்த்தவர் ஐயா சூரிய நாராயண சாஸ்திரி என்ற பரிதிமாற் கலைஞர். இந்தியாவில் தமிழ் மொழியை கற்க வேண்டாம் என்று அறிவித்த போது பல போராட்டங்களையும் பல கட்டுரைகள் மூலியமாக தமிழின் பெருமைகளை எடுத்துரைத்தார். அதாவது உலகத்தில் உள்ள அனைவரும் தமிழ் மொழியில் உள்ள சிறப்புகளையும் இலக்கண இலக்கியங்களையும் தெரிந்து கொள்ள வேண்டும் என்று பல கட்டுரைகளை எழுதி தமிழுக்கு பெருமை சேர்த்தவர். இன்றும் நம் தமிழ் மொழியை அழிய விடாமல் காத்து கொண்டிருப்பதற்கு இவரும் வரலாற்று அறிஞராவார். அதாவது அவரின் கூற்றுக்கு இணங்க நம்முடைய வருங்கால சந்ததியினர், நம்முடைய பிள்ளைகள் அனைவரையும் தாய்மொழியான தமிழ் மொழியில் அனைத்து பாடங்களையும் தமிழ் இலக்கண இலக்கியம், அதாவது கண கணக்கு, அறிவியல், புவியியல், வரலாறு அனைவரை அனைத்தையும் தமிழ் மொழியில் கற்றுத் தெரிந்தால் மற்ற அனைத்து மொழிகளும் நமக்கு எளிதில் கற்றுக்கொள்ளலாம் என்பது வரலாற்று உண்மையாகும். நன்றி, வணக்கம்.